Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட மண்டே எபிசோட் 10ஆம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக ப்ரிடிக்ஷனாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதியை தேடி வந்து பார்வதியை வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து குடும்பமே கிளம்பி போகிறாங்க. ஆனால் அங்கே அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க, நான் வர முடியாது, உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு என்னால் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே என் மேலே பாசம் வச்சிருக்கேன்னு புரியுது, ஆனால் ஒருத்தன் துரோகம் செஞ்சுட்டானே, எப்படி நான் அந்த வீட்டுக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் நான் வந்து அந்த வீட்டுக்கு வரணும்னு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, என்னால் அது முடியாது சத்தியமாக அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு மேலே நீங்கள் இப்படி ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா வந்து நான் வந்து வேற எங்கேயாவது யார்ட்டையுமே சொல்லாத இடத்துக்கு போயிடுவேன், யாருக்குமே தெரியாத இடத்துக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவ வந்து மிரட்டினோடனே அவங்களும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், சரிம்மா நீ எப்போ வந்தாலும் அந்த வீடு வந்து உனக்காக காத்திட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க அப்படின்ட்டு இருக்க அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ மண்டே எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, திரும்பவும் உட்காந்து எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க. எப்படி கூட்டிகிட்டு வர்றது, எப்படி கூட்டிகிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் இருக்க போகிறாங்க. அந்த இடத்துல சர்ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து காவ்யா வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து இப்போ வரைக்குமே வந்து சீரியலை என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றக்கப்ப காவ்யா வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆல்ரெடி வந்து ஃபினாலெல்லாம் முடிஞ்சிருச்சு, கிளைமேக்ஸ் இதெல்லாம் ஷூட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ எப்படி வந்து முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. முடிஞ்ச வரைக்கும் வந்து இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தான் முடிக்க போகிறாங்க, டிவோர்ஸ் பண்ணிடுவாங்க பார்வதி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து காவ்யா ப்ரெக்னென்ட் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கதையை முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னா காவ்யா ப்ரெக்னென்ட் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லி கதையை முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.